ஹே எவ்ரி ஒன், எல்லாத்துக்கும் வந்து ஹாப்பி நியூ இயர். இந்த 2026 வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லதே நடந்து நல்லா வளம் பெற நான் வந்து வாழ்த்துகிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 2025இல் என்ன நடந்தது அப்படின்னு வந்து பார்க்கலாம். அந்த ட்ரம்ப்பால் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டு சுத்தமாக ஏறலை. ரொம்ப இந்தியன் மார்க்கெட் ரொம்ப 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 அண்டர் பர்ஃபார்ம் தான் பண்ணுச்சு. அதர் மார்க்கெட் கம்பேர் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் மார்க்கெட் வெறும் 9% தான், அதாவது நிஃப்டி 50 9% தான் ரிட்டர்ன் வந்து தந்திருக்கு. அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா பாஸ்ட் ஒரு 3-4 மந்த்ஸ் கொஞ்சம் மேலே போனது தான். அப்பார்ட் ஃப்ரம் that நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா இருக்கிறதுலே இந்த ஒன் இயரில் எந்த செக்டார் ரொம்ப அடி வாங்கியிருக்கு அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா நிஃப்டி ரியாலிட்டி. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா டிஎல்எஃப் வந்து ஹை வெயிட்டேஜ் உண்டான ஸ்டாக், அது வந்து 16% கிட்ட டவுனு. மேக்ரோடெக் டெவலப்பர் வந்து பார்த்திங்கன்னா லோத்தான்னு சொல்லுவோம், அது 25% டவுனு. காத்ரேஜ் ப்ராப்பர்ட்டிஸு, ஓப்ரா ரியாலிட்டி, இதேமாரி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரியாலிட்டி செக்டார் டோட்டலாக வந்து டவுன் ஆகிருக்கு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன் இயரில் வந்து பார்த்திங்கன்னா ஐடி, இந்த ஏஐ பபுள் இல்லை ஏஐ வருதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கம்பெனிஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா டவுன் ஆகிடுச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஹையஸ்ட் டவுனே வந்து பார்த்திங்கன்னா இந்த டாடா கன்சல்டன்சி 22%. இது வந்து பார்த்திங்கன்னா நிஃப்டி 50யில் நல்ல வெயிட்டேஜான உள்ள கம்பெனி, நல்லா வந்து டவுன் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆரக்கல் வந்து டவுன் ஆகிருக்கு. ஹச்சிஎல் வந்து பார்த்திங்கன்னா 16% டவுன் ஆகிருக்கு. இன்ஃபோசிஸ் 15% டவுன் இருக்குது. பைபேக்கில் வந்து பார்த்திங்கன்னா இன்ஃபோசிஸ் வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான ரிட்டர்ன் வந்து தந்தது. யார் யாரெல்லாம் பைபேக் அப்ளை பண்ணாங்களோ நல்ல பெனிஃபிட் இருந்திருக்கும். கோஃபோர்ஜ் வந்து பார்த்திங்கன்னா 16% கிட்ட டவுன் ஆகிருக்கு. ஸோ இப்போ நிஃப்டி ரியாலிட்டி ஐடி வந்து பெரிய டவுன் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிஃப்டி கன்சியூமர் டியூரபிள் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக டவுன் ஆகிருக்கு. பார்த்திங்கன்னா என்டையர் செக்டாரே இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக டவுன் ஆகிருக்கு. இது அந்த டைட்டன் ஹை வெயிட்டேஜுங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து தப்பிச்சுக்குச்சு. ஸோ 24% மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒன் இயரில் லாபம் வந்து கொடுத்துருக்கு. இப்போ டிக்ஸான் டெக்னாலஜிஸ், பிஜி எலக்ட்ரோபிளாஸ்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆம்பர் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நியூஸ் பேஸ்னால வந்து நல்லாவே இறங்கிடுச்சு. டிக்ஸான்லாம் வந்து பார்த்திங்கன்னா 2-3 மந்த்ஸில் நல்லாவே டோட்டலாக இறங்கிடுச்சு. ஸோ ஓவராலே வந்து பார்த்திங்கன்னா அண்டர் பர்ஃபார்ம் வந்து பண்ணியிருக்கு. ஸோ இதில் செக்டார் வைஸ் நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா பியூசி பேங்க் தான் வந்து பார்த்திங்கன்னா டாப் பர்ஃபார்மராக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிஃப்டி ஆட்டோ இருக்குது, நிஃப்டி மெட்டல் இருக்குது. நிஃப்டி மெட்டலுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ கொஞ்ச நாளாக தான் நல்லா பர்ஃபார்ம் ஆகிட்டுருக்கு. இந்த கோல்டு, சில்வர், காப்பர் இது எல்லாமே நல்லா மேலே போயிட்டுருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா நிஃப்டி மெட்டலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு நல்ல பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்கு. வேதாந்தாக்கு வந்து பார்த்திங்கன்னா டிமெர்ஜர் நியூஸால் நல்லா ஏறிச்சு. டாடா ஸ்டீல் மற்றது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மெட்டலோட ப்ரைஸு, காப்பரோட ப்ரைஸு, அலுமினியம் ப்ரைஸ் ஏறுறதுனால நிஃப்டி மெட்டலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபியூ மந்த்ஸாக நல்ல ரிட்டர்ன் வந்து கொடுத்தது. ஸோ நிஃப்டி பிஎஸ்சி பேங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேட் பேங்க் வந்து பார்த்திங்கன்னா 24% வந்து கொடுத்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டேட் பேங்க்கில் வந்து போட்டிருந்தோம்னா நம்மளுக்கு வட்டியை வந்து பார்த்திங்க எவ்வளோ தந்திருக்கோம் அப்படின்னா மிஞ்சி போனால் 4 இல்லை 6, ஃபிக்ஸட் டெபாசிட் போட்டால் மேக்ஸிமம் 7.
அதுக்கப்புறம் கனரா பேங்க் வந்து பார்த்தோன்னா 55% கொடுத்துருக்கு. இந்தியன் பேங்க் வந்து பார்த்திங்கன்னா 58% வந்து கொடுத்துருக்கு. யோசிச்சு பாருங்கள், இந்தியன் பேங்க்கில் போய் பணம் போட்டால் இவ்வளோ அமௌண்ட் வரவே வராது. ஸோ இதுதான் பியூட்டி ஆஃப் ஸ்டாக் மார்க்கெட்டு. அதுமாரி பேங்க் ஆஃப் மகாராஷ்டிரா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொடுத்துருக்கு. இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் இதெல்லாம் வந்து ஓரளவு வந்து பார்த்திங்கன்னா இறங்கியிருக்கு. ஸோ இதுக்கு தான் சொல்லுவாங்க டைவர்சிஃபைல வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு ஒரு ஸ்டாக்கை சூஸ் பண்ணி போடுறத விட இப்போ நிஃப்டி பிஎஃப்சி பேங்க்கோட இடிஎஃப்ல இல்லை அதோட மியூச்சுவல் ஃபண்டில் போட்டிங்கன்னா என்ன தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 ஸ்டாக் அண்டர் பர்ஃபார்ம் பண்ணாலும் ஸ்டேட் பேங்க்கு, கனரா பேங்க்கு, இந்தியன் பேங்க்கு இதெல்லாம் வந்து அவுட் பர்ஃபார்ம் பண்ணிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆவரேஜில் வந்து பார்த்திங்கன்னா ரிட்டர்ன் அதிகமாகவே வரும். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த நிஃப்டி ஃபினான்ஷியல் சர்வீஸ் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேஜரான இண்டெக்ஸ். ஏன் அப்படின்னா மோஸ்ட் ஆஃப் the இண்டெக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நிஃப்டி ஃபினான்ஷியல் சர்வீஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து இருந்திருக்கும். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா 19%. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஹெச்டிஎஃப்சி பேங்க் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஸ்ட்ராங்கான பேங்க் இந்தியாவில். ஸோ அதில் எப்படி போட்டாலே கம்மியாகும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாக் அக்குமுலேட் பண்ணிட்டே வந்தோன்னா 12% வந்து கிடச்சிருக்கு. இல்லை கொட்டேக் பேங்க், இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேட் பேங்க்கு, பஜாஜ் ஃபினான்ஸு, இதில் சூப்பர் டூப்பர் ஹிட்டானது வந்து யார் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்ரீராம் ஃபினான்ஸும் முத்தூட் ஃபினான்ஸும் தான் வேறு லெவலில் வந்து பர்ஃபார்ம் வந்து பண்ணியிருந்தாங்க அவங்க. ஸோ 1 இயராக பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இதுதான் வந்து டேட்டா வந்திருக்கு. இப்போ 1 மந்த் வந்து பார்க்கும், 1 மந்த்தாக என்ன ஆயிருக்கு அப்படிங்கும்போது நம்மளுக்கு பார்த்திங்கன்னா 1 மந்த்தில் நிஃப்டி மெட்டல் வந்து 8% கொடுத்துருக்கு. யார் யாரெல்லாம் 1 மந்த்துக்கு முன்னாடி நிஃப்டி மெட்டலில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்களோ செம லாபம் பார்த்துருப்பாங்க. ஏன் அப்படின்னா அந்த டைம் தான் ஒரு 1.5 மந்த்தாக தான் சில்வர், கோல்டு, அலுமினியம், காப்பர் எல்லாமே பிச்சுக்கிட்டு பறந்துச்சுங்க. அவ்வளோ சூப்பராக பறந்துச்சு. அதுமாரி வந்து பார்த்திங்கன்னா நிஃப்டி ஆயில் அண்ட் கேஸ் இதே 3 மந்த்ஸ் பார்க்க போனோம் அப்படின்னா மொத்தமாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த 1 மந்த்துக்கு 3 மந்த்துக்கும் 3% தான் நிஃப்டி மெட்டல் கொடுத்துருக்கு. அந்த 1 மந்த், அந்த லாஸ்ட் 1 மந்த்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா நிஃப்டி மெட்டல் அவுட் பர்ஃபார்ம் பண்ணி சூப்பராக வந்திருக்கு. அதே வந்து பார்த்திங்கன்னா நிஃப்டி பிஎஸ்சி பேங்க் வந்து 14% கொடுத்துருக்கு. 3 மந்த்ஸ் பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்டாக எல்லாமே வந்து க்ரீனாக தான் இருந்திருக்கு. நிஃப்டி ஐடியே வந்து பார்த்திங்கன்னா க்ரீனாக இருந்திருக்கு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா தெரியும், மோஸ்ட்டாக எல்லா சரக்கும் நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. ஸோ இதுதான் ஓவராலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த இயர் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அண்டர் பர்ஃபார்ம் தான் பண்ணியிருக்கு. இதே 3 இயர் பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே க்ரீனாக இருக்குது பாருங்கள். இதுதான் ஸ்டாக் மார்க்கெட்டோட பியூட்டியே. சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட்டில் நீங்கள் நல்லா பண்ணீங்க அப்படின்னா எவ்வளோ பச்சை கலரில் இருக்குது பாருங்கள். இதே 5 வருஷம் போடுறோம் பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பர்சன்டேஜ் வச்சு இருக்குது. ஸோ யாரெல்லாம் வந்து ஒரு 3 இயர்ஸாக பண்ணிகிட்ருக்காங்களோ, அதாவது அந்த லோவிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி கண்டினியூஸ் இப்போ வரையும் பண்ணுறாங்களோ, மோஸ்ட்டாக அவங்க லாஸ்ட்லேயே இருக்க மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ 2 இயர்ஸ் போனாலுமே வந்து பார்த்திங்கன்னா நிஃப்டி எஃப்எம்சிஜியை தவிர வேறு எதுலையுமே பெருசாக லாஸ் வந்து இருக்க மாட்டாங்க. நம்மளுக்கு இந்த ஒன் இயராக தான் வந்து பார்த்திங்கன்னா 2025 ஒஸ்ட் இயராக இருக்குது ஸ்டாக் மார்க்கெட்டில். பட் இதுதான் வந்து இன்வெஸ்டருக்கான நல்ல டைமுன்னு அதிக பேர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அக்குமுலேட் பண்ணி சூப்பராக வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த டேட்டாவெல்லாம் பாருங்கள், ஓகேங்களா? ஏன் இந்த செக்டார் வந்து அவுட் பர்ஃபார்ம் பண்ணுச்சு, எதனால் வந்து இந்த நிஃப்டி மெட்டல் வந்து ஏறிச்சு, இதுக்கான நியூஸ் எல்லாமே நீங்கள் பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா கோல்டு சில்வர் ஏறும் போதே நம்ம வந்து கணிச்சிருக்கலாம். என்ன பண்ணியிருக்கலாம் அப்படின்னா, ஓகே கோல்டு சில்வர் ஏறுது, காப்பர் எல்லாமே ஏறுது, அப்போ வந்து பார்த்திங்கன்னா நிஃப்டி மெட்டலில் இருக்கிற ஸ்டாக்கு ஒரு நல்ல இது போகலாம் அப்படின்னு ஒரு கணிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் நல்ல லாபம் பெற்றிருக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜிஎஸ்டி வருதுங்கும் போது நம்ம நிஃப்டி ஆட்டோ ஸ்டாக்ஸில் வந்து பை பண்ணியிருந்தோன்னா அங்கே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ப்ராஃபிட் பண்ணியிருக்கலாம். இதிலே மாருதி சுசுகி, மகேந்திரா மகேந்திராலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சேல் நடக்க போது ஜிஎஸ்டி கட் ஆகும் போதுங்கும் போது நல்லா ஏற ஆரம்பிச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதேமாரி பண்ணுங்கள். இதிலே நீங்கள் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நிஃப்டி ஐடி பர்ஃபார்மே பண்ணலை, பட் அது பண்ணவே பண்ணாதுன்னெலாம் நம்ம சொல்ல முடியாது. பட் ஃப்யூச்சரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ ஏஐலேருந்து கொஞ்சம் காஸ்ட்டை வந்து அவங்க ஜென்ரேட் பண்ணுறாங்க. அப்படிங்கும்போது ஐடி, நிஃப்டி ஐடி இல்லாமல் எதுவுமே கிடையாதுங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த H1B visa மற்றதெல்லாம் ஓரளவு இந்த ட்ரேட் டீலாம் முடிஞ்சிச்சுன்னா நிஃப்டி ஐடி கூட மேலே பறக்கிறதுக்கு அதிக சான்சஸ் இருக்குது. ஏன் அப்படின்னா இவங்க அதிக கான்ட்ராக்ட் வச்சுருக்காங்க. எப்பயுமே ஒரு IT companies வந்து பார்த்திங்கன்னா 3 இயர்ஸ் 5 இயர்ஸ்னு வந்து கான்ட்ராக்ட் போட்டுருவாங்க. அது இல்லாமல் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா ருப்பி வந்து டிப்ரிஷியேட் ஆகிட்டே இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஐடி கம்பெனிஸ்க்கு ஒரு சூப்பரான பெனிஃபிட். ஏன்னா டாலரில் தான் அவங்க வந்து பார்த்திங்கன்னா பேமெண்ட் வந்து கெட் பண்ணுவாங்க. ஸோ அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஐடிக்கு வந்து நல்ல பெனிஃபிஷியலாக இருக்கும். பட் ஓவராலே வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ஒரு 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 பிளான் போடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் நிஃப்டி ஃபினான்ஷியல் சர்வீசஸில் இருக்கிற ஒரு 3 ஸ்டாக் இல்லை 4 ஸ்டாக்காச்சும் உங்கள் போர்ட்ஃபோலியோவில் கண்டிப்பாக இருக்கணும். ஏன் அப்படின்னா பேங்கிங் செக்டர் இல்லாமல் நம்மளால் எதுவுமே பண்ண முடியாதுங்க. அதனால் பேங்கிங் ஸ்டாக் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அது கரெக்டான இடத்துல போய்ட்டு கரெக்டான ஏரியாவில் வந்து நீங்கள் பிக்கப் பண்ணிட்டீங்கன்னா போதும், நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ரிட்டர்ன் வந்து உங்களுக்கு பெற அதிகமாக வந்து வாய்ப்பு வந்து இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் ஃபுல்லாக டிஸ்கஸ் பண்ணது எல்லாமே ஜஸ்ட்டு 2025ல இதோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி, 3 இயர்ஸில் எப்படி இருந்தது, ஸோ sector wise எல்லாமே நம்ம வந்து பார்த்தோம். ஸோ 2026ஐ நல்லா பிளான் பண்ணி நல்லா லாபம் பெற்று முன்னேறுங்க friends. Thank you so much.